Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். நம்மளுடைய T N P S C maths shortcut சீரீஸில் ஷார்ட்கட் நம்பர் டூ பார்க்க போகிறோம். ஸோ ஷார்ட்கட் நம்பர் ஒன்று பார்க்காதவங்க தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து ஷார்ட்கட் நம்பர் டூ, இங்கேயும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஷார்ட்கட் தான். இங்கே என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. ஒரு ஆண்டிற்கு ஐந்து சதவீத தனிவட்டி வீதம், ஐந்து ஆண்டுகளுக்கு தனிவட்டி ரூபாய் ரூபாய் ஐந்து எனில் அசல் மதிப்பு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது பிரின்சிபல் வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே கொடுத்துருக்க டேட்டா கவனிங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்பாங்க, காலம் கொடுத்துருப்பாங்க, தனி வட்டி எவ்வளவும் கொடுத்துருந்தே அவங்க அசல் வேல்யூ என்னன்னு கேட்பாங்க. ஓகேவா? இங்கே பண்ணக்கூடிய ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டையும் காலத்தையும் மல்டிபிள் பண்ணிடுங்க. என்ன வரும்? அஞ்சு இன்ட்டு அஞ்சு, அதாவது ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பர்சன்டேஜ் வட்டினா அப்போ அஞ்சு வருஷத்துக்கு என்ன? ஐயஞ்சா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். இருபத்தஞ்சு பர்சன்டேஜோட வேல்யூ தான் அந்த வட்டி அஞ்சு ரூபா. புரிஞ்சுங்களா? இதுதான் நீங்கள் மைண்டில் வைக்க வேண்டியது. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, அப்போ காலம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த காலத்தோட வேல்யூ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டோட மல்டிபிள் பண்ணிடணும். புரிஞ்சா? இப்போ அசல் மதிப்புனா எப்பயுமே நம்ம நூறு சதவீதம்னு வச்சுக்குவோம். ஒரிஜினல் வேல்யூ அதுதான், நூறு சதவீதம் வச்சுக்குவோம். அப்போ இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அஞ்சு ரூபானா நூறு பர்சன்டேஜ் என்ன? ஓரஞ்சு அஞ்சு இங்கே ஐயஞ்சா இருபத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு இங்கே இருபது அஞ்சா நூறு. அப்போ எக்ஸோட வேல்யூ இருபது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த கிராஸ் மல்டிபிள் கான்செப்ட் உங்களுக்கு நிறைய இடங்கள்ல யூஸ் ஆகும். பர்சன்டேஜில் பார்ப்பீங்க, ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லையும் பார்ப்பீங்க, இதே போல் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் பார்க்குறீங்க, நெக்ஸ்ட்டு டைம் அண்ட் ஒர்க்லையும் பார்ப்பீங்க. அப்போது இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இருபத்தஞ்சு பர்சன்டேஜுங்கிறது அஞ்சு ரூபா, நூறு பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படிங்கிறத இங்கே நம்ம கண்டுபிடிக்கிறோம். இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, எல்லா நேரமும் நம்ம இந்த அஞ்சு பர்சன்டேஜ் இப்போ என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டையும் காலத்தையும் மல்டிபிள் பண்ணோம்ல, எல்லா நேரமும் மல்டிபிள் பண்ணிகிட்டே இருக்க வேணாம். நீங்கள் அந்த மல்டிபிள் கண்டிஷனில் வச்சா கூட ஓகே தான். இப்போ அஞ்சு இன்ட்டு அஞ்சுனே கூட வச்சு நீங்கள் அதை சிம்ப்ளை பண்ணலாம். அப்போ சின்ன நம்பராக இருக்கும், நம்ம தேவையான நம்பர் கூட வச்சு நம்ம சிம்ப்ளை பண்ணிடலாம். புரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டியது, எல்லா நேரமும் மல்டிபிள் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஓகே, இப்போ ஆக்சுவலாக இங்கே என்ன நான் சேஞ்சஸ் பண்ணியிருக்கு, இந்த மாதிரி வெர்டிக்கலாக இருக்கிறத நீங்கள் டிவைட் பண்ணலாம். இப்போ ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு நாலு இருபத்தஞ்சா நூறு, வேலை முடிஞ்சா? அடுத்து இந்த மாதிரி இருக்கிறதையும் நீங்கள் சிம்ப்ளை பண்ணலாம். அதான் நான் ஃபஸ்ட்டு இங்கே நான் சிம்ப்ளை பண்ணியிருந்தேன். ஓகேவா? நேருக்கு நேராக இருக்கிறத டிவைட் பண்ணணும், கிராஸாக இருக்கிறத மல்டிபிள் பண்ணணும். அதான் கிராஸ் மல்டிபிள், பாக்ஸ் பாக்ஸ் மெத்தட்னு கூட சொல்லுவாங்க, கிராஸ் மல்டிபிகேஷன் கூட சொல்லுவாங்க. புரிஞ்சா? ஸோ அப்போ என்ன பண்ணணும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டையும் ஒரு வருஷத்துக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இவ்வளோனா அப்போ அஞ்சு வருஷத்துக்கு இவ்வளவு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு வட்டியோட பர்சன்டேஜ் வந்திருக்கும். அதை நம்ம அந்த பர்சன்டேஜையும் அமௌண்ட்டை ஈக்குவேட் பண்ணிக்கிறோம். புரிஞ்சா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ஷார்ட்கட்டை வேறு என்னென்ன கொஸ்டின்லாம் அப்ளை பண்ணுவோம் இதை தான் நம்ம பார்க்குறோம். ஒரே ஷார்ட்கட் தான், நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஆண்டு வட்டி பதினாலு சதவீதம் எனவும் மூன்று ஆண்டுகளில் ஒரு தொகையின் வட்டி, அப்போ இந்த வட்டியோட அமௌண்ட்டு எத்தனை சதவீதத்துக்கு ஈக்குவலாக இருக்கும்? இப்போ மூணு வருஷத்துக்கான வட்டி தானே இரநூத்தி பத்து இருந்துச்சு. அப்போது மூணு வருஷத்துக்கான சதவீதம் என்ன? ஒரு வருஷத்துக்கு பதினாலுனா அப்போ மூணு வருஷத்துக்கு என்ன? இப்போது நீங்கள் பதினாலு இன்ட்டு மூணுன்னு கூட வச்சுக்கலாம். இதான் நான் போன டைமே நான் சொல்லியிருந்தேன். ஓகே, இந்த பதினாலு இன்ட்டு மூணு இரநூத்தி பத்து அப்படின்னா அந்த தொகை நம்ம என்னென்ன வைப்போம்? நூறு சதவீதம் வைப்போம். அந்த நூறு சதவீதம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு அடிச்சு கொடுக்க ஓரளவுக்கு ஈஸியாக இருக்குமா? இப்போது ஒரு மூணு மூணு ஏழு மூணா இருபத்தொன்று, அப்போ எழுபதுன்னு வரும். அடுத்து ஓர் ஏழு ஏழு, அப்போ இங்கே பத்துன்னு வரும். இங்கே ஈரேழா பதினாலு. அடுத்து ஓர் ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டா பத்து. இப்போ நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் என்ன? ஜஸ்ட் கிராஸ் மல்டிபிள் தான். அஞ்சையும் நூறையும் அப்போ மல்டிபிள் பண்ணால் ஐநூறு தான் அதற்கான ஆன்சர். ஷார்ட்கட் உங்களுக்கு புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்பலாம் டைம் எடுக்காது. இந்த ரேட் என்ன கண்டிஷன் அப்படிங்கிற நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த ஷார்ட்கட் புரிஞ்சு அப்படின்னா இப்போ நான் கேட்கக்கூடிய இந்த ஒரு கொஸ்டினுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த கொஸ்டின் கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். ஈஸியானதாக இப்போ நான் பார்த்ததானே, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு சதவீதம் அப்படின்னா அப்போ மூணு வருஷத்துக்கு வட்டி எவ்வளவு, அந்த வட்டியோட அமௌண்ட்டு தான் இந்த அமௌண்ட்டு. ஓகே, ஸோ அப்போ எத்தனை நீங்கள் ரெண்டு இன்ட்டு மூணு இந்த இதுதான் முந்நூறு. அப்போ அதிலேருந்து நூறு சதவீதம் என்ன, இதைத்தான் நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. ஓகே, ஸோ சிம்ப்ளை பண்ணிவிட்டு இதற்கான ஆன்சரை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட் தான் உங்களுக்கு. இனிமேல் தான் போக போக ரொம்ப ட்விஸ்டடான கொஸ்டினும் இருக்கும், ஈஸியான ஷார்ட்கட்டும் இருக்கும். ஸோ தொடர்ந்து இந்த சீரீஸை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஷார்ட்கட் சீரீஸில் நீங்கள் நிறையா விஷயங்கள் லேர்ன் பண்ணிடுவீங்க. இந்த shortcut shortcut series endless. ஓகேவா? ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்து புது புது ஷார்ட்கட்லாம் என்னென்ன இருக்கோ எல்லாமே இதில் ஆட் ஆகிட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாங்க குயிக்காக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.